நமக்கு தமிழ் என்பதொன்று உண்டு, அதை கடந்து வரலாறு வேறில்லை. அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இந்த அழகிய மாலை பொழுதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ள அவையில் உள்ள அத்துணை அன்புள்ளங்களுக்கும் ஹெர்ஸ்டோரிஸ் சார்பாக பேரன்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஹெர்ஸ்டோரிஸின் நூல்கள் வெளியீடு மற்றும் அறிமுக கூட்டம். எழுத்தின் பாதையில் பெரும் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஹெர்ஸ்டோரிஸ் அமைப்பினர். எழுத்தின் வெளிச்சமாக நமக்கு கிடைத்த அற்புதமான புத்தகங்கள் தான் இவை. வாசிப்பு என்பது சிந்தனைக்கு வேறாகும் பயணம். அதை ஊக்குவிக்கின்ற புதிய நூல்களின் வெளிப்பாடே இந்த நிகழ்வு. புத்தகம் என்பது மிகப்பெரிய சிறகு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனைனா, இப்போ எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங் அப்படின்னா உடனே எல்லாரும் வந்துடுறோம் வந்துடுறோம் நம்மளும் ஒரு புக்கை வாங்குறோம், அப்புறம் அதை போய் அப்படியே வச்சிடுறோம். அப்படின்றது இல்லாமல் வந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம புத்தகத்தை வாங்குறதோட நிறுத்தாமல் அதை படிக்கணும். நம்ம படித்தாதான் நம்ம குழந்தைகளும் அதை செய்வாங்க. ஸோ அதனால் அந்த பொறுப்புணர்வோடு எல்லாரும் புத்தகம் வாங்குங்க. வாங்குறதோடு இல்லாமல் தயவு செஞ்சு படிங்க. அது இல்லாமல் இங்கே வந்து இந்த விழாவின் தலைமை விருந்தினராக எழுத்துக்களுக்கும் கவிதைகளுக்கும் உயிர் கொடுத்த கவிஞர் ஆர்.வத்ஸலா அவர்கள் வருகை தந்து விழாவை மதிப்பூட்டுகிறார். அவர் அவர்களுக்கு எங்களது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எத் இன்னொரு இன்னொரு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உரையாட வருபவர்களுக்கு முக்கியமாக ஐந்து டு ஏழு நிமிடங்கள் இந்த நேரத்தை கடைப்படை கடைபிடிக்க அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேரம் முடிந்து விட்டது என நு நினைவூட்டுறதுக்காக ரெண்டு குறிப்பு அட்டை வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன்று, ஏழு நிமிஷத்துக்கு ஒன்று. அது இல்லாமல் ஸ்டாப் வாட்ச் வந்து இங்கே உங்களுக்கே வந்து அது இதுவாகும். இதை ஏன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு ரீசன் என்னன்னா, இப்போ இந்த விழாவுக்கு வந்திருக்கோம், இவங்க வந்தாலே எப்பவுமே லேட்டாக தான் அனுப்புவாங்க, எதுக்கு போய்கிட்டு அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம யாரையும் தள்ளிடக்கூடாது. நம்மளோட எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய உழைப்பு பின்னாடி போய்கிட்டு இருக்கு. ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதோ பெண்கள் சேர்ந்து பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை, நம்ம எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும். நம்ம கரெக்டாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் பேச வர போகிற ஒவ்வொரு தோழர்களுக்கும் அந்த டைம் வந்து மேனேஜ் பண்ணும் அப்படின்னு நான் என்னோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, வரவேற்புரை நிவேதா லூயிஸ் வழங்குவார்.
இருக்கு. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லா நிகழ்ச்சிகளையும் மாதிரி, எல்லா ஹெர் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சிகளையும் மாதிரி இந்த நிகழ்ச்சியும் நாங்கள் வந்து இருபத்தைந்து நிமிடங்கள் காலதாமதமாக தொடங்குறோம். ஆனால் காலதாமதமாக தொடங்கினாலும் ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிகிற மாதிரி பார்த்து செஞ்சு விடுங்க மக்கா என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ முதல்ல அதிலிருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்து நமக்கு தலைமை ஏற்கிறதுக்கு கவிஞர் ஆர் வத்சலா தோழர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு she carries a very rich legacy. ஒரு கவிஞராக பெண்கள் அதிகம் எழுத வராத காலகட்டத்தில் இருந்து தொடர்ச்சியாக அவங்க எழுதிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கவிதைகளை எத்தனை பேர் இங்கே வாசிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்களுடைய அறிமுகமும் அவங்களுடைய அன்றாடம் எப்படி இருக்குது, அவங்க எதெல்லாம் கடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத பேசுறதுக்கு தான் முக்கியமாக அவங்கள நான் இங்கே வர சொன்னேன். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பாடமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த அமைப்புக்குள்ளே நிறைய சிக்கல்களை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம் அன்றாடம். அந்த அமைப்புக்குள் இருந்துக்கிட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்கிற ஒரு ப ஒரு சாரார், ஒரு பெண் ஒரு பெண்கள் கூட்டம் பெரிய கூட்டம் இருக்கும். அதே சமயத்தில் அதை கடந்து வந்து சாதித்த பெண்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அப்படியான ஒரு சாதனை பெண்மணியாக தான் நான் கவிஞர் வத்சலாவை பார்க்குறேன். அதனால் அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை இன்றைக்கி அவங்க கிட்ட இருந்து நம்ம டேக் அவேயாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி முக்கியமான நூல்கள் ஒரு ஏழு நூல்கள் இன்றைக்கி நம்ம வந்து வெளியீட்டுக்கு வச்சுருக்கிறோம். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச நூல் வந்து வைதேகி. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண் ஒருத்தங்க எழுதின துப்பறியும் நாவல், தமிழில் பெண் ஒருவர் எழுதிய முதல் துப்பறியும் நாவல் அது. ஒரு ஐநூற்றி நாற்பது பக்கம். ஒரு ட்ரிமெண்டஸ் பர்சன் வைமு கோதை நாயகி அம்மாள். அவங்க வந்து வெறும் எழுத்தாளர் மட்டும் கிடையாது, அவங்க ஒரு பதிப்பாளரும் கூட. ஒரு பெரிய எழுத்தாளுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இன்றைய சூழலே வந்து நமக்கு இயக்கத்துக்கு பெண்களுக்கு எவ்வளோ சிக்கலாக இருக்குன்றதை நம்ம அறிவோம். அப்போது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வெற்றிகரமாக இயங்கின ஒரு பெண், அவங்களுடைய நூலை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வைதேகி அவங்களுடைய முதல் நாவலும் கூட அந்த நூல். அதுக்கப்புறம் ரசூலின் மனைவியாகிய நான், தோழர் புதிய மாதவி அவங்களுடைய நூல்.
மும்பையை கதைக்களமாக வச்சு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் இஸ்லாமியர்களுடைய ஒற்றுமையை பேசக்கூடிய மிக முக்கியமான நூல். இந்த காலகட்டத்திற்கு மிகவும் அவசியமான ஒரு நூலும் கூட. அந்த நூலும் இன்னைக்கு வெளியிட போகிறோம். இந்தியாவில் பெண் கல்வி கடந்து வந்த பாதை, தோழர் ரமாதேவி ரத்னசாமி அவங்க எழுதின நூல். பெண் கல்வி எதையெல்லாம் தடைக்கற்களை இங்கே சந்திச்சிருக்குது, அதை எப்படி அந்த தடைக்கற்களை புரட்டி போட்டுட்டு இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் படிச்சிருக்கிறோம், இவ்வளவு வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த நூல் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக என்ன நடந்திருக்கு கல்வி சூழல்ல அப்படிங்கிறத நமக்கு சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்குது. மனங்களின் நடுவே டாக்டர் அகிலாண்ட பாரதியுடைய நூல். அந்த நூலும் வந்து மருத்துவரான அகிலாண்ட பாரதி அவங்களுடைய அனுபவங்கள்ல அவங்க சந்திச்ச சந்திச்சிட்டு இருக்கிற நபர்களை பற்றிய ரொம்ப ஆர்வம் ஊட்டக்கூடிய விஷயங்களை அவங்க அதில் எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நூலாக அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மூன்றாவது கதவு, தோழர் பிருந்தா சேதுவுடைய சிறுகதை தொகுப்பு. பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு சிறுகதை தொகுப்பு அது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கதையும் பிருந்தா எழுதும் போதும் அந்த கதைக்கு பின்னாடி என்னென்ன போயிருக்கு அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். நாங்கள் நிறைய அந்த அந்த சிறுகதை வந்து தொடர அவங்க எழுதும்போது அது குறித்து நிறைய நாங்கள் உரையாடல்களை நடத்தியிருக்கிறோம். அதில் இருக்கிற மயக்கம் அப்படிங்கிற கதை வந்து என்னுடைய பர்சனல் ஃபேவரெட்டு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சோபா கன்னிகள். அதனால சோபா கதாபாத்திரத்தை முன்னிறுத்து வைக்க எழுதப்பட்ட ஒரு அருமையான சிறுகதை அந்த நூலில் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நூலை வாங்கி வாசிச்சிருங்க. அதன் பிறகு கற்கள் நட்சத்திரங்கள், தோழர் ரித்திகாவுடைய முதல் நூல். பிருந்தா தோழருடைய மகள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு எழுத்தாளராக ரித்திகாவை வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா ரித்திகா குழந்தையாக இருந்தப்போ அவங்க வந்து ஆங்கிலத்தில் ஒரு தொடர், தமிழில் ஒரு தொடர் எங்களுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க ஹர் ஸ்டோரிஸ்க்கு. அதை வந்து அப்படியே இப்போ அவங்க வந்து கல்லூரி மாணவியாக மாறி இருக்கிறாங்க. She has grown a lot. அவங்க கூடவே சேர்ந்து நாங்கள் ஹர் ஸ்டோரிஸ்லேயும் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக வளர்ந்துருக்கிறோம். நாங்களும் வளர்ந்துருக்கிறோம், ரித்திகாவும் வளர்ந்துருக்கிறாங்க. ஸோ அந்த வளர்ச்சியை வந்து அந்த நூல் ரொம்ப அருமையாக சொல்லுது. ஒரு தனிப்பெற்றோருடைய குழந்தையாக இந்த சமூகத்தில் அவங்க என்னென்ன விஷயங்களை சந்திச்சிருக்கிறாங்க, அதை தாண்டி எப்படி அவங்க வந்து ஒரு வெற்றிகரமான நபராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த நூலில் ரொம்ப அழகாக அவங்க சொல்லியிருக்காங்க. வெரி யூத்ஃபுல் ரைட்டிங் அது கற்கள் நட்சத்திரங்கள். கடைசியாக பட் not the least என்னுடைய புத்தகம் பாதை அமைத்தவர்கள் அப்படின்ற புத்தகத்தை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க தோழர் கிருஷ்ணபிரியா எஸ். கிருஷ்ணபிரியா ஏற்கனவே என்னுடைய நூல் ஆதிச்சநல்லூர் முதல் கீழடி வரைய ஃப்ரம் ஆதிச்சநல்லூர் டு கீழடி அந்த நூலை வந்து அவங்க மொழியாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மொழியாக்கத்திற்கு எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்துடைய ஜியு போப் மொழிபெயர்ப்பு விருது, சிறந்த நூலுக்கான மொழிபெயர்ப்பு விருது ஒரு லட்சம் ரூபாயை வந்து ஜாக்பாட் அடிச்சிருக்காங்க அவங்க ஆல்ரெடி. அதனால தோழர் அடுத்த ஆண்டுக்கான அந்த விருதை குறிவைத்து இந்த நூலும் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். Trailblazers டூ பாதை அமைத்தவர்கள் நூலுடைய ஆங்கில மொழியாக்கம். மதராஸ் மாகாணத்தைச் சேர்ந்த, அல்லது நம்ம இப்படி சொல்லலாம், தென்னிந்தியாவை சேர்ந்த மிக முக்கியமான முப்பது பெண்களுடைய வாழ்க்கை கதைகளை அந்த நூல் வந்து பேசுது. எல்லாமே வந்து பயோகிராஃபிஸு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடின தகவல்களும் இருக்கும், கொஞ்சம் எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களும் அந்த நூலில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அது. இந்த நிகழ்வுக்கு வந்து தலைமை தாங்க வந்திருக்கக்கூடிய கவிஞர் வத்சலாவை அன்போடு வந்து நான் வரவேற்கிறேன். வாங்க தோழர்.
இந்த நூல் வெளியீட்டிற்காக வந்து வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர் விஜிலா அவங்களையும் வந்து அன்போடு வரவேற்கிறேன். மிக்க நன்றி. ஏன்னா எழுத்தாளர்கள், நம்ம ஹெர்ஸ்டோரிஸ் எழுத்தாளர்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளில் கலந்துக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடும் வெளியூரில் இருக்கிற தோழர்களுக்கு. ஆனால் அதை தாண்டி வெளியூர்லேருந்து இவ்வளோ தூரம் அவங்க நிகழ்வுக்கு வந்திருக்கிறதுக்காக பர்சனலாக என்னுடைய நன்றி அவங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை எழுத்தாளர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். தோழர் மாயா அவங்க ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. அவங்களுடைய நூல்கள் இதுவரைக்கும் வந்து அறிமுக கூட்டமே நடந்ததில்லை, இதுதான் முதல் அறிமுக கூட்டம் அப்படின்னு எழுதுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏறத்தாழ ஒரு பத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எழுதிட்டு இருப்பீங்க இல்லையா தோழர்? ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி இயங்கிட்டு இருக்கிறாங்க. தமிழில் சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதக்கூடிய பெண்களை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த இடத்தை இட்டு நிரப்பி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான எழுத்தாளராக நான் வந்து மாயாவை பார்க்குறேன். Welcome மாயா. பத்மஜா நாராயணன் தோழர் வந்து அவங்களுடைய ஐம்பது ஆண்டு அனுபவம், அவங்க வந்து வங்கியில் பணியாற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவங்களுடைய தொகுப்பாக அனுபவங்கள் ஐம்பது அப்படின்னு ஒரு நூல் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலை இன்னைக்கு வந்து இங்கே அறிமுகம் செய்கிறோம். அவங்களும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ மேடையில் இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அதன் பிறகு வந்து நம்மளுடைய ஹெர் ஸ்டோரிஸ் டீம், பெண்ணெழுத்து டீம் தோழர்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா இந்த நூல் வெளியீடு அப்படின்னா உடனே வந்து யாரெல்லாம் பேச போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே டக்கு டக்குன்னு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நம்பர் போட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் தங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கக்கூடிய தோழர்களாக நம்ம பெண் தோழர்கள் இருக்கிறாங்கிறது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வாசிப்பு மிகவும் அருகிவிட்ட இந்த சூழ்நிலையில் புத்தகங்களை வாசித்து அவற்றை பற்றிய அறிமுகங்களை பேசுவதற்கு நம்ம தோழர்கள் வந்து மனதார வந்திருக்காங்க. அப்படின்றதுனால இங்கே உரைகள் ஆற்றக்கூடிய அத்தனை தோழர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். ஒரு ஒரு முப்பது நாற்பது பெண்கள் சேர்ந்து ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க, என்னதான் இவங்க செய்கிறாங்கன்னு பார்ப்போம் ஏன் அப்படின்னு இதை பார்க்க வந்திருக்கக்கூடிய ஆண் தோழர்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்களுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் வரக்கூடிய தோழர் எம்ஜேபி தோழர், thank you so much. ஹெர்ஸ்டோரிஸுடைய ஒரு பெரிய ஃபேன் அவர் எம்ஜேபி சார். டெய்லி அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் ஹெர் ஸ்டோரிஸ் பற்றி ஏதாவது ஒரு பதிவாவது போட்டுருவார். அது அவருக்கு அவரை அன்போடு வரவேற்கிறேன். அவங்களை இணையரை வர வரவேற்கிறேன். வத்சலா தோழரோடு உடன் வந்து அவங்களுடைய தோழர்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னுடைய அன்பு தோழர் கரண் கார்கி அவங்க வந்திருக்கிறாங்க. Thank you so much தோழர். மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர். இன்றைக்கு தமிழ் சூழலில் மிக முக்கியமான சிக்கல்களை, குறிப்பாக வடசென்னை அது சார்ந்த சிக்கல்களை நாவல் வடிவில் ரொம்ப அருமையாக எழுதக்கூடிய தோழர் நம்மளுடைய கரண் தோழர். அவரையும் அன்போடு நான் வரவேற்கிறேன். நிறைய குட்டி பசங்கள்லாம் இருக்காங்க, அதனால் அவங்களுடைய பொறுமையை கணக்கில் கொண்டு நான் வந்து என்னுடைய வரவேற்புரையை இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நேரடியாக நம்ம வந்து நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். முதல்ல எடுத்த உடனே நம்ம வந்து நூல்கள் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.
இப்போது புத்தக வெளியீடு நடைபெற உள்ளது. மேடையில் உள்ள அனைவருமே புத்தகங்களை வெளியிடப் போகிறார்கள். முதல் புத்தகம் வைதேகி வைமு கோதை நாயகியோடது. அம்மா உங்களால் முடியலன்னா பரவாயில்லை, இல்லைன்னா ஓகே.
இதுதான் நிவேதாவோட ஃபேவரட் புக்குன்னு கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாங்க. ஆ வெயிட் லிஃப்டிங். அப்போ அவங்க எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை எழுதியிருப்பாங்க, அதுக்காகச்சும் கண்டிப்பாக வாங்கி படிக்கணும். சேர்ந்து ஒன்றா. கரகோஷங்கள். மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நான் தட்டி தட்டி அப்பப்போ எழுப்புறேன். அடுத்தது வந்து ரசூலின் மனைவியாக நான், புதிய மாதேவியோட புக்கு. ரசூலின் மனைவியாகிய நான், புதிய மாதேவியோட புத்தகம். அடுத்த புத்தகம் மனங்களின் நடுவே அகிலாண்ட பாரதி. அட்டைப்படமே ரொம்ப அழகா இருக்குல்ல. மனங்களின் நடுவே Akilanda Bharathi. Trailblazers two Krishnapriya S. இதுதான் வந்து நிவேதா லூயிஸோட புக்கை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ட்ரையல் பிளேசஸ் இப்போ பேரே எனக்கே பயங்கரமாக இருந்துச்சு, என்னடா ட்ரையல் பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. முதன் முதல்ல செய்கிறவங்கள ட்ரையல் பிளேசஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப அழகான ஒரு பெயரும் கூட. ஆ இவங்க தான் கிருஷ்ணபிரியா எஸ். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வாங்க வாங்க. Trailblazers two. அடுத்த புத்தகம் மூன்றாவது கதவு, பிருந்தா சேது. மூன்றாவது கதவு. இந்த புத்தகத்தோட அட்டை படத்தை வந்து எனக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அட்டை படமாக இருக்கு. பிருந்தாவோட சேட்டை ஆரம்பம். கற்கள் நட்சத்திரங்கள், ரித்திகா தோழர். இதில் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து இரண்டு நூல்களை வந்து வெளியிடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமான ஒரு தருணம். இதை பார்க்கவே வந்து எல்லாரும் நம்ம எழுதிட்டோம், நம்ம எழுதுறதே ஒரு ஒரு மைல்கல்னா நம்ம குழந்தையும் எழுதுதுன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம். வாழ்த்துக்கள் ரித்திகா. அடுத்து வந்து புதிய நூல்கள் வெளியீடு முடிந்து முடிந்து விட்டது. இந்த
இந்தியாவில் பெண் கல்வி.
இந்தியாவில் பெண் கல்வி கடந்து வந்த பாதை. நோ பஞ்சாயத்துடா. ரமாதேவி ரத்தினசாமியோடது மிகவும் முக்கியமான ஒரு புத்தகம். இந்தியாவில் பெண் கல்வி கடந்து வந்த பாதை ரமாதேவி ரத்தினசாமியோடது. உங்கள் அனைவரின் வருகையால் எங்கள் விழா வளமடைந்தது. இந்நிகழ்வுக்கு ஒவ்வொரு ஏற்பாட்டையும் செம்மையாக செய்த ஒழுங்கமைப்பாளர் குழுவிற்கு, ஒளி ஒளி கலைஞர்களுக்கு முக்கியமாக அவங்க தான் ரொம்ப நேரமாக எங்கள் கூட சேர்ந்து பயணிட்டு பயணித்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஹெர்ஸ்டோரிஸ் சார்பாக எங்கள் நன்றியும் அன்பும். இவ்விழா இனிதே நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். முக்கியமாக பிளக்கார்ட் பிடிச்ச டாக்டர் சங்கீதாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வந்து உங்களால் மொத்தமாக சொல்ல முடியாத கருத்துக்களை கட்டுரைகளாக, கட்டுரைகள் தொகுப்புகளாக நீங்கள் வந்து ஹெர் ஸ்டோரிஸ்க்கு அனுப்பிவிடலாம். நன்றி.